Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இலக்கிய மஞ்சரியில் முதலில் முகப்பு மொழி. இலக்கியம் என்பது சிந்திக்கின்ற ஆத்மாவின் சிந்தனையாகும். இலக்கியம் என்பது சிந்திக்கின்ற ஆத்மாவின் சிந்தனையாகும் என்கிறார் தோமஸ் காலைல். முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது இவ்வார கவிதை. தொலைந்து போனவர்கள் என்ற தலைப்பில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிய கவிதை. விடிந்ததென்பாய் நீ அனுதினமும் வான் வெளுப்பது உனது விடியலில்லை. முடிந்ததென்பாய் ஒரு காரியத்தை இங்கு முடிதல் என்பது எதற்குமில்லை. மணந்தேன் என்பாய் சடங்குகளும் வெறும் மாலை சூட்டலும் மணமில்லை. இணைந்தேன் என்பாய் உடற்பசியால் உடல் இறப்பதும் கொடுப்பதும் இணைப்பல்ல. கற்றேன் என்பாய் கற்றாயா வெறும் காகிதம் தின்பது கல்வியில்லை. பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய் வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல. குளித்தேன் என்பாய் யுக யுகமாய் நீ கொண்ட அழுக்கோ போகவில்லை. அழித்தேன் என்பாய் உண்மையிலே நீ அழித்ததெதுவும் உனதல்ல. உடையணிந்தேனெனச் சொல்லுகிறாய் வெறும் உடலுக்கணிவது உடையல்ல. விடையைக் கண்டேன் என்றுரைத்தாய் ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். தின்றேன் என்பாய் அணு அணுவாய் உனை தின்னும் பசிகளுக்கிரையாவாய். வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலேதான் தோற்கின்றார். ஆட்டத்தில் உன்னை இழந்து விட்டாய் உன் அசலை சந்தையில் விற்றுவிட்டாய். கூட்டத்தில் எங்கோ தொலைந்து விட்டாய் உன்னை கூப்பிடும் குரலுக்கும் செவிடானாய். நான் என்பாய் அது நீ இல்லை வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை அந்த ஏனெனும் ஒளியில் உனை தேடு. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிய தொலைந்து போனவர்கள் என்ற கவிதை கேட்டீர்கள். அடுத்து வருவது நூலகம். புத்தகங்களும் நானும் எனும் பொருள் பற்றி எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஆற்றிய உரையின் ஒரு பகுதி.
யோசித்து பார்த்தால் எல்லாமே புத்தகம்தான். மதங்கள் என்பன என்ன? புத்தகம். கிறிஸ்தவம் என்பது ஒரு நூல், பைபிள். இஸ்லாம் என்பது ஒரு நூல், குரான். நமக்கு ஒன்றல்ல, பல நூல்கள். அது நம்மை செம்மைப்படுத்துகிறது, வழி நடத்துகிறது, வெளிச்சம் தருகிறது, பலம் தருகிறது, நம்மை நமக்கே நன்கு அறிமுகம் செய்கிறது. நமது முன்னோர்களை எல்லாம் நாம் எப்படி தரிசிப்பது?
அதற்கு ஒரே ஒரு வழி அவர்களது நூல்களோடு பரிச்சயம் கொள்வதுதான். அது எப்படி ஒரு கட்டிடத் தொழிலாளி தான் கட்டியிருக்கின்ற அந்த கட்டடம் நேராக இருக்கிறதா, கோணலாக இருக்கிறதா, வளைந்து இருக்கிறதா, பேலன்ஸ் தவறி இருக்கிறதா என்றெல்லாம் பார்ப்பதற்கு அவன் வைத்திருக்கிற கருவிக்கு பெயர் நூல். மனை கோட்டம் தீர்க்கும் நூல் அகுதே போல் மாந்தர் குணக்கோட்டம் தீர்க்கும் நூல் மாண்பு என்பது நன்னூல் சூத்திரம். மனதில் ஏற்படுகிற கோணல்களை நிமிர்த்துவது நூல். எல்லா நூலும் நமக்கு முரணானதாக இருக்கலாம், நமக்கு மாறுபாடுடையதாக இருக்கலாம். ஆனால் அதற்கு மனம் பறிகொடுத்தவர்களும் அதனால் தங்களை உயர்த்தி கொண்டவர்களும் வரலாற்றில் இருப்பதனால்தான் அது வாழையடி வாழையாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே சிறந்த நூல் என்பது நிரந்தரமாக இருக்கிறது. அதை திரும்ப திரும்ப காலந்தோறும் வந்து புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய அது புதிதாக எழுதப்படுவதே இல்லை. அது முன்னை பழமைக்கும் பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாய் விளங்குகின்றது. எனவே அந்த புத்தகத்தை விரும்புபவர்கள் பலதரப்பட்டவர்களாக இருப்பார்கள். எல்லா தரத்தினரையும் ஒன்றிணைப்பதற்கு நூல் ஒரு கருவியாக, சக்தியாக இருக்கிறது. எழுத்தை அறிவிப்பது என்பது என்ன? இது ஆனா இது ஆவணா என்று அறிவிப்பதா? இல்லை, அதை தொகுத்து அதற்கு புதிய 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 பொருள்களை காலந்தோறும் காட்டுவது. அதனால்தான் எழுத்தை அறிவித்தவன் இறைவன் என்று சொல்லப்படுகிறது. அதிலே ஒரு காலத்தில் எனக்கு இந்த நூல் என்றால் ஏதோ ஒரு வெறுப்பு, படிப்பு என்றாலே கசப்பு, அப்புறம் புத்தகம் என்றாலே ஒரு வெறுப்பு, அதற்கு மேல அது தண்டிக்கப்பட்டது, வற்புறுத்தப்பட்டது. புத்தகம் என்றால் காத தூரம் ஓடுகிற ஒரு மனிதனை புத்தகம் உருவாக்குகிற பணிக்கு அனுப்பினார்கள். புத்தகத்தை உருவாக்குவது என்றால் அதிலே சுலபமான பணி அச்சு கோப்பது என்று நான் நினைத்திருந்தேன். அதுதான் மிகவும் சிரமமான பணி. இன்றைக்கு மாதிரி சௌகரியமான அச்சு முறைகள் எல்லாம் கிடையாது. அன்றைக்கு ஒவ்வொரு எழுத்தாக எப்படி பேனாவிலிருந்து ஒவ்வொரு எழுத்தையும் எழுத வேண்டுமோ அது மாதிரி ஒவ்வொரு எழுத்தையும் கோர்க்க வேண்டும், எடுத்து எடுத்து. அது ஒரு அழகான பணி, அதற்கு பொறுமை வேண்டும். எனக்கு இல்லாத விஷயம் பொறுமை. ஆகவே அந்த வேலை எனக்கு பிடிக்கவில்லை. அதிலே இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்ன வழி என்றால் அடுத்த ப்ரொமோஷன் பிழை திருத்துவது. அந்த வேலையை நான் ஏற்றுக்கொண்டேன். நான் முதல்ல எழுத போகவில்லை. பிறர் எழுதியவற்றிலே அச்சுக்கு வருகிற பொழுது ஏற்படுகின்ற அச்சுப்பிழையை, அவர்களுடைய எழுத்து பிழையை, கருத்து பிழையை அல்ல. அச்சுப்பிழை வந்தால் அனைத்து பிழையும் வந்துவிடும். ஆகவே அச்சுப்பிழை திருத்துகின்ற ஒரு பணியினை நான் கட்சி பணியாக ஏற்றேன். எதை செய்தாலும் சிறப்பாக செய்தால் புகழ் உங்களை வந்து அடையும். சிறப்பாக செய்தல் வேண்டும். வையகம் காப்பவரேனும் சிறு வாழை பழக்கடை வைப்பவரேனும் பொய் அகல தொழில் புரிதல் வேண்டும். அதுதான் சிறப்பு. அதற்கு உண்மையாக டெடிகேட்டட், நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் நேசிக்க வேண்டும். அரைமனதோடும் குறையோடும் வேண்டா வெறுப்போடும் செய்தால் அந்த காரியம் சிறப்பதில்லை.
ஆகவே அந்த பிழை திருத்தும் பணிக்கு நான் என்னை பரிபூரணமாக ஒப்புக்கொண்டேன். அதற்கு என்னை அர்ப்பணித்தேன். அதிலேதான் நமக்கு ரொம்ப பேர் வந்தது. ஜெயகாந்தன் ப்ரூஃப் திருத்தினால் அதிலே ஒரு பிழை வராது. அது என்னை தொடர்ந்தது. தமிழ் மிகவும் நன்றியுடைய மொழி. அதற்கு பிழை திருத்தியதனால் அது என்னை விடவில்லை, தொடர்ந்து வந்தது. தமிழிலே பிழை தெரிகிறது எப்படி? பள்ளிக்கூடமே போகவில்லை. எனக்கு பிழை இல்லாமல் தமிழ் எழுத தெரிந்திருந்தது. அது ஒரு அருள். நம்ப வேண்டும். ஓதாது உணர்கின்ற சில பேர் உண்டு. அவர்களில் அடியேன் ஒருவன். ஓதாமலேயே உணர்வது, ஓதியவர்களை விட நன்கு உணர்வது, ஓதியவர்களை விட சிறப்பாக அதனை எடுத்து ஓதுவது என்பதெல்லாம் தமிழோடு கொண்ட பயிற்சியினால் வருவது. இதற்கெல்லாம் சாட்சி எது? தன்னை பற்றி ஒருவன் நினைத்துக் கொண்டிருந்தால் போதாது. அவனை சுற்றி இருக்கிற ஒரு 4 பேர் ஜால்ரா போட்டாலும் போதாது. அந்த புகழ்ச்சிக்கெல்லாம், அந்த தனிப்பட்ட மமதைக்கெல்லாம் நல்ல கலைஞர்கள் அடிமையாக மாட்டார்கள். எது உண்மையாக அவர்களுக்கு மகிழ்ச்சி தரும்? பிற விருதுகள் எல்லாம் பிறகு வருவதல்லவா? சாகித்ய அகாடமி என்னை எப்பொழுது கண்டுகொண்டது? ஞானபீடம் என்னை எப்பொழுது கண்டுகொண்டது? நேரு அவார்டு கமிட்டி என்னை எப்பொழுது கண்டுகொண்டது என்பதெல்லாம் எனக்கு பொருட்டு அல்ல. நீங்கள் என்னை கண்டுகொண்டீர்களே. இந்த நீங்கள் என்பவர்கள் யார் இருக்கிறார்கள்? வாசகர்களிலே இருந்து, பதிப்பகத்தாரிலே இருந்து என்னுடைய ஆசான்கள் வரை இருக்கிறார்கள். இவர்களால் ஏற்பட்ட அங்கீகரிப்பு தான் மெய்யான அங்கீகரிப்பு.
புத்தகங்களும் நானும் எனும் பொருள் பற்றி எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை கேட்டீர்கள். தொடர்வது கட்டுரை பக்கம். மறைந்த எழுத்தாளர் மருதூர்கனி அவர்கள் இலக்கியமும் வாழ்க்கையும் பற்றி அவரின் மறைவுக்கு சில மாதங்களுக்கு முன்னர் 2004ஆம் ஆண்டு சொன்ன வாக்குமூலத்தின் முதற் பகுதி. அவள் என்ற காதல் கவிதை மூலம்தான் நான் கவிதை உலகத்துக்கு வந்தேன். வாலிப வயதிலே காதலிலே ஏற்பட்ட தோல்வியின் வெளிப்பாடு அது. முதல் முதலில் எழுதப்பட்ட அந்த கவிதை வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்தது. அதைவிட சந்தோஷமான விடயம் அப்போது வேறு எதுவும் இருக்கவில்லை. இந்த கவிதை பிறகு சில மாற்றங்களுடன் நினைவு என்ற பெயரில் தினகரனிலும் வெளிவந்தது. 2 பத்திரிகைகளிலிருந்தும் எனக்கு 10 ரூபாய்களுக்கு காசோலை அனுப்பியிருந்தார்கள். அது எனக்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருந்தது. இப்படி ஆரம்பித்து தொடர்ந்து காதல் கவிதைகள் தான் எழுதி கொண்டிருந்தேன். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. கருக்காய் விழியால் கதை பேசி என்னை முறுக்கேற்றி விட்டவளே மூமீன், மறுக்காது எனக்காக காத்திருந்து உன்மத்தமாகும் எனக்காகச் சற்றே எழு என்று எழுதியிருந்தேன். எனது கவிதையை படித்துவிட்டு எழுதுவாய் எழுது என்று உற்சாகமூட்டியவர் கவிஞர் நீலாவணன் அவர்கள். அந்நேரம் கல்முனை எழுத்தாளர் சங்கத்தை ஆரம்பிக்கும் வேலைகளை அவரும் எனது மச்சான் மருதூர் கொத்தனும் செய்து கொண்டிருந்தனர். அதிலே நானும் இணைந்து கொண்டேன். இந்த சங்கத்தில் சமகாலத்தில் வந்து சேர்ந்தவர்கள்தாம் எம்.ஏ. நூமான், சண்முகம் சிவலிங்கம், மூனா சடாட்சரம், ஃபசீல் காரியப்பர் ஆகியோர்.
அன்று அது ஒரு பெரிய இலக்கிய வட்டமாக இருந்தது. ஒவ்வொரு கிழமையும் கல்முனையில் பெரும்பாலும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் கூடுவோம். கல்முனை கடற்கரையில் குந்தியிருந்து எழுதி வந்திருக்கும் கவிதைகளை வாசிப்போம். கச்சான் கடலை குறிப்போம், இஞ்சி பிளேண்டி குடிப்போம். இதற்கிடையில் சுதந்திரன் பத்திரிகையிலும் நான் எழுதினேன். அந்த நேரம் தமிழரசுக் கட்சியின் கவர்ச்சி இருந்தது. நாங்களும் அதன் பின்னால் அள்ளுப்பட்டு போனோம். அதற்கேற்ற மாதிரி மஷூர் மௌலானா மருதமுனையில் தமிழரசுக் கட்சிக்காரராக இருந்தார். சுதந்திரனிலும் பாட்டு எழுதினோம், கதைத்தோம், ஓடித்திருந்தோம். அது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு காலம். கல்முனை எழுத்தாளர் சங்கத்தின் மூலம் இலக்கிய முக்கியஸ்தர்களை கானா கைலாசபதி தொடக்கம் பலரை கல்முனைக்கு அழைத்து இலக்கிய கூட்டங்களையும் சந்திப்புகளையும் நடத்தினோம். இளங்கீரன், மகாகவி, டொமினிக் ஜீவா என பலர் இலக்கிய சந்திப்புக்காக கல்முனை கடற்கரைக்கு வந்து சென்றார்கள். நான் ஆசிரியனாக இருந்தேன். பயிற்சி கலாசாலை பயிற்சிக்கு பின்னர் எனக்கு குருநாகலுக்கு செல்ல வேண்டி வந்தது. அங்கு பானகமுவ என்றொரு கிராமம், அழகான கிராமம். சுற்றி வர மலைகள், நடுவில் ஊர், முஸ்லிம்கள். அங்கு போன பிறகு கவிதை எழுதும் எண்ணம்தான் மேலோங்கி நின்றது. அங்கு குருநாகல் நகரசபை மண்டபத்தில் ஒரு மீலாத் விழா நடைபெற்றது. அதற்கு என்னையும் பேச அழைத்திருந்தார்கள். பேசி முடிந்து மேடையிலிருந்து இறங்கியதும் ஒருவர் வந்து எனது கைகளை பற்றி கொண்டு நாம் சந்தித்து கதைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். யாரென்று விசாரித்தால் அவர்தான் அபு தாலிப் அப்துல் லத்தீப். அவரது நட்பு கிடைத்த பிறகு அவர் சோவியத் நாடு, ரஷ்ய சிறுகதைகள், கவிதைகள் போன்றவற்றை அனுப்பினார். அதே நேரத்தில் ஒரு இடதுசாரி நபரின் நட்பும் எனக்கிருந்தது. அவர்தான் இளங்கீரன். அவர் அந்நேரம் மிகவும் பிரபல்யமாக இருந்தார். காலம் மாறுகிறது, இங்கிருந்து எங்கே, நீதியே நீ கேள் என்றெல்லாம் நிறைய எழுதினார். அக்கால பிரிவில் பலரது வாயிலும் இளங்கீரன் பற்றி பேச்சு இருந்தது. தினகரன் பத்திரிகை வாங்கப்படுவதே அவரது கதைகளுக்காக என்றொரு நிலையும் கூட இருந்தது. இதே காலப்பிரிவில் 1963 64 அளவில் என்று நினைக்கிறேன். இக்காலகட்டத்தில் முஸ்லீம் லீக் காரர்கள் எஜுகேஷன் கான்ஃபரன்ஸ் ஒன்றை நடத்தினார்கள். அது என்னவென்றால், முஸ்லிம்களின் போதனா மொழி எதுவாக இருக்க வேண்டும் என்று ஒரு பிரச்சனை வந்தது. டாக்டர் பதியுதீன் மஹமூத் அவர்கள் இப்பிரச்சனையை பொதுவில் விட்டு தீர்மானிக்க சொல்லிவிட்டார். இது குறித்து மாவட்டம் மாவட்டமாக கூட்டங்கள் நடத்தி பாடசாலைகளின் மனோநிலை கணிப்பீடு செய்யப்பட்டுக் கொண்டிருந்தது. முஸ்லிம்களுடைய போதனா மொழி தமிழ்தான் என்ற கருத்தை 90% பெற்றோரும் ஆசிரியர்களும் மாணவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். குருநாகல் பிரதேச பாடசாலைகளுக்கு சென்று இது குறித்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பணியை நான் செய்தேன். எனது பெயர், அதாவது மருதூர்கனி என்ற பெயர் பிரபல்யமாக இருந்தது. இப்பணியை செய்வதற்கு அது உறுதுணையாகவும் இருந்தது. இவ்வேளை என்னுடன் இருந்தவர் இஸ்லாமிய ஆசிரியர் சங்க செயலாளராக இருந்த ALM Razik அவர்கள். அந்நேரமும் கூட சுதந்திரனுக்கு கவிதை, கதை எழுதி கொண்டுதான் இருந்தேன்.
ஊருக்கு மாற்றலாகி வந்த பிறகு நீலாவணன் குழுவோடு நான் ஈடுபாடு காட்டி வந்தாலும் கூட எனக்குள் இடதுசாரி எண்ணங்கள் அதிகம் இருந்தன. லத்தீஃபின் தொடர்பு, இளங்கீரனின் தொடர்பு, குருநாகலில் இருக்கும்போது அடிக்கடி கொழும்பு சென்று இடதுசாரிகளின் கூட்டங்களில் கலந்து கொண்டமை ஆகியன காரணமாக இடதுசாரி போக்கில் அதிகம் ஈடுபாடு ஏற்பட்டது. மறைந்த எழுத்தாளர் மருதூர்கனி அவர்கள் இலக்கியமும் வாழ்க்கையும் பற்றி அன்னாரின் மறைவுக்கு சில மாதங்களுக்கு முன்னர் 2004ஆம் ஆண்டு சொன்ன வாக்குமூலத்தின் ஒரு பகுதியை கேட்டீர்கள். வருவது பாடல் பக்கம்.
அல்லாஹ் உந்தன் துணையோடு நான் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் உனக்காகும், நீ கருணை செய்வாய் ரஹ்மானே. அல்லாஹ் உந்தன் துணையோடு நான் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் உனக்காகும், நீ கருணை செய்வாய் ரஹ்மானே. ஆறு நாளில் அனைத்தையும் படைத்து ஆளும் வல்லவனே, அடியாரெல்லாம் அடைக்கலம் தேடும் ஆற்றல் உள்ளவனே. ஆறு நாளில் அனைத்தையும் படைத்து ஆளும் வல்லவனே, அடியாரெல்லாம் அடைக்கலம் தேடும் ஆற்றல் உள்ளவனே. ஈடு இணை இல்லை உனக்கு, துணை வேறில்லை எனக்கு. ஈடு இணை இல்லை உனக்கு, துணை வேறில்லை எனக்கு. நலமே சூழ வளமாய் வாழ நல்லருள் புரிவாய் நாயனே. நலமே சூழ வளமாய் வாழ நல்லருள் புரிவாய் நாயனே. அல்லாஹ் உந்தன் துணையோடு நான் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் உனக்காகும், நீ கருணை செய்வாய் ரஹ்மானே. அற்பொடையாக அண்ணல் நபியை அவனில் தந்தவனே, அருள்மயமாக மறைபொருள் ஆணை மாண்பாயிதவனே.
அருட்படையாக அண்ணல் நபியை அவனில் தந்தவனே, அருள்மயமாக மறை குர்ஆனை மாண்பாய் ஈந்தவனே. ஈடு இணையில்லை உனக்கு, துணை வேறில்லை எனக்கு. ஈடு இணையில்லை உனக்கு, துணை வேறில்லை எனக்கு. நலமே சூழ வளமாய் வாழ நல்லருள் புரிவாய் நாயனே. நலமே சூழ வளமாய் வாழ நல்லருள் புரிவாய் நாயனே. அல்லாஹ் உந்தன் துணையோடு நான் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் உனக்காகும், நீ கருணை செய்வாய் ரஹ்மானே.
இலக்கிய மஞ்சரியில் இனி என்னை கவர்ந்த புத்தகம். HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசுமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடர். தயாள மனதினை தெளிவுறுத்தி உயர் வாழ்வினைச் சுட்டும் விரிந்த பரந்த நெற்றி, எவர்க்குள்ளும் களிப்பினை புகுத்தும் புன்னகை, மண்ணிறங்கலந்து முற்றும் திறந்த மாசிலா கருவிழி, சோபனம் கூற இறுகப் பற்றும் வலிமை நிறைந்த கரங்கள், நீர்மேல் நடப்பதைப் போல இடையிலா நடை, யாரையும் காணவெனத் திரும்பும் போது முழுமையாய்த் திரும்பும் பரந்த உடல். அவர் முஹம்மத், இறைவனின் தூதர். அவரை காணவென முதன்முறை நான் சென்ற வேளை அவர் தன் உடன்பிறவா சோதரர் அலியுடன் வெறும் ஓலைப்பாயொன்றின் மீது அமர்ந்திருந்தார். என்னை ஏறிட்டு பார்த்ததுடன் அவர் விழிகளில் நீர் நிறைந்தது. சிறுவர் அலி அவர் கரம் பற்றி வினவினார், ஏன் அழுகிறீர்கள்? இவர் தீயவரோ? முஹம்மத் கூறினார், இல்லை இல்லை, சுவனத்தை நினைவுபடுத்திய மனிதர் இவர். விரைந்து எழுந்த அவர் என்னை பற்றித் தழுவினார். இஸ்லாத்துக்காக சித்திரவதைக்குள்ளான முதல் மனிதர் நீரென என்றென்றும் கூறப்படுவீர் ஓ பிலால். எனது பெற்றோர் இறந்த பின்னர் மானுட அன்பு கண்ணீர் முதன் முதல் என் முகத்தில் விழுந்து வழிந்தமையை அன்று கண்டேன். ஆழமானதொரு குழியின் அடியிலிருந்து பத்திரமாக மேலுயர்த்தப்பட்ட ஒருவனது நிலையில் நான் இருந்தேன். மகிழ்வூட்டக்கூடியதொரு சந்தர்ப்பம் என நான் அதை கூறுவேன் என நீங்கள் எண்ணலாகாது. எவ்வாறு மகிழ்ச்சி ஏற்பட முடியும்? எனக்காக முஹம்மத் அழுதிருந்தார். தூய்மையே ஆன அந்த உள்ளத்துக்கு துயரை விளைவித்தவன் நான். தீர்க்கதரிசி ஒருவரது உள்ள வருத்தத்துக்கு காரணமாய் அமைவது மதிப்பு தருவதல்ல. அவரின் கண்ணீரினால் நான் உயர்நிலை பெற்றேன் என கூறுவர் பலரும். அது உண்மையன்று.
என் கரம் பற்றிய முஹம்மத் முதன் முதலாக தன் அருகே அமர்வதற்கு என்னை இழுத்தார். நான் தயக்கம் காட்டியிருக்க வேண்டும். என் வாழ்நாளில் ஒருபோதும் குறைஷிய வம்சத்தவர் எவர் முன்னாலும் நான் அமர்ந்திருந்ததில்லை. நிற்பது மட்டுமே என் உரிமை. தயங்கினேன் நான். அதை முறிக்கவென முஹம்மது கூறினார், நாம் நின்று கொண்டிருந்தால் அலி தமது வித்தைகளை காட்ட மாட்டார். அவர் அருகில் அமர்ந்தேன். அப்போது தொடங்கியது எம் தோழமைத்துவம். ஓர் இரவில் அவர் மறையும் வரை 23 ஆண்டு காலம் அவர் அருகில் அமர்ந்திருந்தேன். அவருடன் நின்றிருந்தேன், அருகருகே நடந்திருந்தேன், பயணங்கள் செய்திருந்தேன். மதீனாவில் அதிவிடியல் வேளையில் தொழுகைக்கான அழைப்பு விடுக்கச் செல்லும் போது அன்றாடம் அவரை எழுப்பி விடுபவனும் நானே. அவரது இல்லக்கதவில் மெல்லவே தட்டி கூறுவேன், தொழுகை இறை தூதரே. ஆம், நான் இறை தூதரின் தோழர்களுள் ஒருவனாயிருந்தேன். ராஜரீக கௌரவத்தினும் உயர்ந்ததொரு தரம் இது. அன்று பிலாலாகிய நான் அமர்ந்தேன் எழுவதற்காக. என் புன்னகையை மன்னித்து விடுங்கள். எனது குறும்பு வார்த்தைகள் தகாதவை அல்ல. அலியின் வித்தைகளினால் இல்லத்தில் மகிழ்ச்சி நிரம்பியது. குதித்தும் சுழன்றும் கரணம் புரிந்தும் முஹம்மதின் கரங்களினுள் சேர்ந்தும் அலி களிப்பூட்டினார். பறக்கும் ஒரு சிறுவனை இறை தூதர் ஒருவர் பிடித்தெடுக்கும் காட்சி உண்மையில் மாட்சிமை மிக்கது. குழந்தைகள் மட்டுமே செவியுறும் இன்னிசை மீட்டுபவர் போல எக்காலமும் சிறாரை கவர்ந்திருந்தார் முஹம்மத். எப்பருவத்தார் மொழியையும் பேசுவார் அவர். சிறுவரின் அளவேயான சிறு குறும்புகள் பேசி சிறுவரோடு சிறுவராயிருப்பார். ஒரு நாள் சிறுமியொருத்தியை தன் தோள்களில் சுமந்தவராக தொழுகைக்கென பள்ளிவாசல் வந்தார் அவர். அனைவரினும் உயர்ந்து அமர்ந்த தேவதையைப் போலத் தோன்றிய அச்சிறுமி கண்ணியம் இல்லாத விதமாக நபிகளாரின் தலைமுடியினை பற்றி பிடித்து இழுத்துக் கொண்டிருந்தாள். தொழும் வேளையில் மட்டும் அவளை கீழிறக்கி வைத்த நபிகளார் தொழுது முடிந்ததும் தம் தோள்களில் அமர்த்திக் கொள்ளலாயினர். அந்தச் சிறுமி உமாமா. நான் மீண்டும் வழிமாறிச் செல்கிறேன். எனது கதையின் வரம்புக்குள்ளேயே நான் நிற்க வேண்டும். என்றாலும் இறை தூதரை நினைக்கும் போதெல்லாம் என் நெஞ்சம் கரை புரண்டோடுகிறது. அவர் உரைத்தவை செய்தவை என்பனவற்றை எல்லாம் எண்ணிக்களிக்கும் எழிலில் தன் முதுமை பிராயத்தை கழித்து வரும் கிழவனான எனது நினைவின் ஓட்டங்களில் ஏற்படும் சிற்சில ஒழுங்கு மீறல்களை நீங்கள் அனுமதிக்கவே வேண்டும். வீட்டிலுள்ளோர் அனைவரும் விரைவாக அங்கு வந்து சேர்ந்தனர். இறை தூதரின் மனைவியார் ஹதீஜா, அவர்களது 4 புதல்வியர் ஜைனப், ருக்கையா, ஃபாத்திமா, உம்மு குல்தூம் அனைவரும் தமக்குள் ஒரு குழுவினராய் அமர்ந்து கொண்டனர்.
HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.